السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. جنة كلام ومغفرة مقام ونور أجسام ودين إسلام. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه. جزا الله سيدنا ونبينا ومولانا محمد رسول الله صلى الله عليه وآله وصحبه وسلم. اللهم إنا نسألك الهدى والتقى والنقى والعفاف والغنى. اللهم يا غني يا مغني أغننا برحمتك. اللهم يا غني يا مغني أغننا بحلالك عن حرامك بطاعتك عن معصيتك بفضلك من سواك. اللهم ارزقنا علم التوحيد وعمل الإخلاص وحسن الخاتمة بحق لا إله إلا الله محمد رسول الله مع الخشوع والوضوء مع آخر الكلام. اللهم ارحمنا برحمتك يا أرحم الراحمين. اللهم ارحمنا برحمتك يا أرحم الراحمين. اللهم ارحمنا برحمتك يا أرحم الراحمين. جزا الله سيدنا ونبينا ومولانا مرشدنا محمد رسول الله صلى الله عليه وآله وسلم. اللهم صل على محمد عدد خلقه ورضا نفسه وإذنة عرشه ومداد كلماته. سبحان الله وبحمده عدد خلقه ورضا نفسه وإذنة عرشه ومداد كلماته. أما بعد، أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بفضل بسم الله الرحمن الرحيم. شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان، فمن شهد منهم الشهر فليصمه، ومن كان مريضا أو على سفر فعدة من أيام أخر، يريد الله بكم اليسر ولا يريد بكم العسر ولتكملوا العدة ولتكبروا الله على ما هداكم ولعلكم تشكرون. وقال النبي صلى الله عليه وآله وصحبه وسلم: மல்லம் யது கவுல ஜூரி வல் அமல் பிஹி ஃபலைஸ லஹு ஹாஜத்துன் ஃபி அன் யதஅ தஆமுஹு வ ஷராபஹு. ரவாஹுல் புகாரி. வன் ஆயிஷத்து துஹ்ரா ரலியல்லாஹு அன்ஹா கால் அன்னஹா காலத்து கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யுகப்பலு வ யுபாஷரு வஹுவ சாயிமன் வ கான அம்லஅக்கும் லிஅர்பா. சர்வ புகழும் சக்தி வாய்ந்த தனித்தோனாகிய ரப்புல் இஸ்ஸா அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டும். சாந்தியும் சலவாத்தும் சாந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அன்னாரின் சுத்த சத்திய நேரான வழிகளை பின்பற்றக்கூடிய உத்தமர்கள் மூமினீன் மூமினாத் முஸ்லிஹீன் முஸ்லிஹாத் அப்ரார்களாகிய மிக நல்லவர்கள் நம்முடைய தாய் தந்தை நம் அனைவருக்கும் அப்ரார்களுடைய கூட்டத்தோடு இணைந்து அருள்பாலிக்கின்ற ஓர் பெரிய அருள் நிஅமத்தை அல்லாஹ் நமக்கு வழங்கிடுவானாக. அல்லாஹுவின் நல்லடியார்களே, புனிதமிக்க ரமலானின் முதலாவது நாள் நோன்பு. இது மிகப்பெரிய அருள் வாய்ந்த ஒரு நோன்பாக, ரஹ்மத்திற்குரியதாக, ராகத்திற்குரியதாக, மனிதர்களை உயர்வாக்குவதற்குண்டான வழிவாகை செய்யக்கூடியதாக நமக்கு அமைந்திருக்கின்றது. ரமலானுடைய நோக்கத்தில் முக்கியமான நோக்கங்கள் நம்மிடத்தை கவனிக்கப்பட வேண்டியவை பல உள்ளன. அவைகளிலே ஒன்று, நாம் மிக மிக ஜாக்கிரதையாக பேணக்கூடிய ஒன்று, சகருக்கு பிறகு நாவு. இந்த நாவை திலாவத்தை குர்ஆன், தஸ்பீஹ், ஸலவாத், எண்ணற்ற பல அமல்கள் அவர் அவர்களுக்கு தக்கவாறு தெரிந்தவாறு தெரியாததை கேட்டு நாவை மிக மிக பேணி நாம் செய்ய வேண்டும். உலக காரியங்களில் அதிகமாக ரமலானுடைய மாதங்களில் நாவை நாம் உபயோகித்தல் கூடாது. காரணம், நாவு ஒன்றுதான். அது 1 முதல் 100 வரை செய்துவிட்டு அமைதியாக ஆகிரும்.
அதற்குள்ள தாத்பரியத்தை பிறகுதான் நாம் அது புரிய முடியும். அதனால தான் அல்லாஹ் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் வ அன்சிது லஅல்லக்கும் துர்ஹமூன், உங்களுக்கு ரஹ்மத், முதலாவது 10 ரஹ்மத், உங்களுக்கு ரஹமத்தை செய்யப்படுமேயானால், செய்யப்பட வேண்டுமானால் வாய் மூடி மௌனியாக இருங்கள் அப்படின்ட்டான்ல. என் உயிர் தாகா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த நாவை பற்றி குறிப்பிடும்போது ஹலக்கல் முத்த நத்தியூன காலலஹா சலாசா, தேவையில்லாத பேச்சுக்களில் மூழ்கக்கூடியவர்கள் நாசம் அடையட்டும் என்று மும்முறை குறிப்பிட்டிருக்காங்க. எதிலேயும் கூறாத நபி நாவை மாத்திரம் பேணுவதற்கு இவ்வளோ பெரிய ஒரு எச்சரிக்கையை நமக்கு கொடுத்துருக்காங்க. அல்லாவும் ஆயத்தில் நமக்கு எச்சரிக்கை சொல்லியிருக்கான். ரஹ்மத் வேணுமா, வாய் மூடிக்கங்க. இப்போ முதலாவது 10 ரஹ்மத். இந்த ரஹ்மத்திலே அதிகமாக உச்சரிக்கக்கூடிய ஒரு சொல் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி கொடுத்த சொல், அல்லாஹும் அர்ஹம்னா பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹும் அர்ஹம்னா பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹும் அர்ஹம்னா பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். இதை அதிகமாக நாம் சொல்லணும். இது தொழுகையில் ஒரு துவாவாக மின்வெட்டி மாதிரி ஓதி முடிச்சிருவாங்க. நாம் ஒரு ஒரு வக்திற்கு பிறகும் குறைந்தது 100 முறையாவது நாம் ஓதணும். அல்லாஹுமே என்னுடைய இரட்சகா, என்னை படைத்த அல்லாஹ்வே, இர்ஹம்னா பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன், எங்கள் மீது கிருபை செய், உலகுக்கெல்லாம் கிருபை செய்யக்கூடியவனே, உலகையெல்லாம் ரட்சிக்கக்கூடியவனே, எங்களுடைய குடும்பத்தாரையும் ரட்சித்து ரஹ்மத்து அஃபுவு ஆஃபியத்தை கொடு என்ற உள்படக்கூடிய துவாவை, அர்த்தம் கொண்ட துவாவை நமக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுத்துருக்காங்க. அதனால தான் ரமலான் வந்துவிட்டால், இதா ஜா ரமலான் ஃபுத்திஹத் அபவாபுல் ஜன்னா வகுல்லிகத்தின் நார். என் உயிர் தாகா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீண்ட பிரமாண்டமான ஹதீஸில் சொல்லியிருக்காங்க, ரமலானுடைய முதல் நாள் வந்துவிட்டால் ஜன்னத்துடைய வாயில்களெல்லாம் திறக்கப்பட்டு அலங்கரிக்கப்பட்டு நறுமணம் கமல திறந்து வைக்கப்படுகின்றது.
நரக வாயில்களெல்லாம் மூடப்பட்டு துர்நாற்றத்தை ஒழிக்கப்படுகின்றது. அப்போது ரஹ்மத்துடைய முதலாவது பத்திலே நாம் அல்லாஹ்விடத்தில் நெருங்க வேண்டிய அந்த முறை, முதல்ல நாவை பேணிக்கணும். நாவுக்கு என்ன வேலை கொடுக்கணும்? அதிகமாக திலாவத்தை குர்ஆன், ஸலவாத், தஸ்பீஹ், திக்ரு, ஃபிக்ரு. தங்களுக்கு என்ன தெரியுமோ அதெல்லாம் ஓதுங்க. இதை ஓது, அதை ஓது, அப்படி இப்படின்றெல்லாம் ஒன்றும் இல்லை. ஒரு சில இதுகளுக்கு நன்மைகள் கூடுதல், அதை ஓதுனா நம்மளுக்கு ரஹ்மத்து. அது தெரியல, ஒன்றும் கவலைப்படாதீங்க. சின்ன சின்ன அமல் உங்களால் தெரிந்தது. இன்னும் சில பேருக்கு களிமாவே நுழையாது வாயில். களிமாவை சொல்லி பழகிக்கங்க. ஏன்னா ஜத்தீது ஈமானக்கும் பி கவுலி லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஃபதஹலல் ஜன்னா. ரசூலுல்லாஹ் சொல்லும்போது வெறும் லா இலாஹ சொன்னாங்க. அப்போ அவங்க இருந்தாங்க. இப்போ அவங்க நம்மள்கிட்ட ஹாதிர் நாதிராக இருக்காங்க. ஜடலத்தோடு நம்ம பக்கத்தில் இப்போ பார்க்க முடியல. ஹாதிர் நாளிராக இருப்பதால் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடிக்கடி சொல்லுங்க. எப்படி இந்த அல்லாஹும் ரஹம்னா பி ரஹ்மத்திக்கே யா ரஹமர் ராஹிமீன் நாம் 100 முறை ஒரு ஒரு வருளுக்கு பிறகு சொல்கிறோமோ அது மாதிரி இந்த கலிமாவை ஓதிக்கங்க. இந்த கலிமாவில் டேஸ்டி கூடுதலான ஒரு டேஸ்டி, இதுக்கு பிறகு ஒரு டேஸ்ட் என்பது இல்லை, உச்சகட்டமான டேஸ்ட். அது என்ன அப்படின்னு சொன்னால், இதை நாவில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. எப்படி? லா இலாஹ இல்லல்லாஹு மலிக்குல் ஹக்குல் முபீன் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாதிக்குல் வாதுல் அமீன். நம்முடைய வறுமை, நோய், கஷ்டம், துன்பம், கவலை, அரிசி முதல் அடி பாதாளம் வரை எல்லா துறையிலுமே தவிடுபடியாக ஆகிரும். இதை ஓத ஓத லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னால் ஜன்னத்து கிடைக்குது. இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் மலிக்குல் ஹக்குல் முபீன் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாதிக்குல் வஅதுல் அமீன் சொன்னால் நம்முடைய உடம்பில் பிரமாண்டமான மலைகளை போன்று பாவங்கள் குவிந்திருந்தாலும் பச்சாதாபப்பட்டு நாவை பேணி பாதுகாத்து அடக்கி நாம் சொல்லக்கூடிய இந்த கலிமாத்துக்களுக்கு அல்லாஹ் உபரியான நியமத்துக்களை அல்லாஹ் அள்ளி வச்சிருக்கான். அவைகளிலே ஒன்றுதான் இந்த இப்போ இரண்டாவது முறை சொன்ன இந்த கலிமா, அதில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மட்டும் வருது கலிமாவில். ஆனால் இதில் லா இலாஹ இல்லல்லாஹு மலிக்குல் ஹக்குல் முபீன் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாதிக்குல் வாயிதுல் அமீன், இதை காபாவிலையும் மதீனா முனவ்வராவின் கும்பாவிலையும் எழுதியிருப்பதை பார்க்க முடியும். இதில் பல்வேறான தாத்பரியங்கள் அடங்கியிருக்கு. ஆனால் இந்த ரமலானுடைய முக்கியமான ஒரு பிரதான நிலை என்ன அப்படின்னு சொன்னால், நாம் நம்மை தூய்மைப்படுத்த வேண்டும். எப்படி ஒரு சவுக்காரம் வாங்கி, ஒரு சோப்புத்தூள் வாங்கி, அல்லது ஒரு சோப்பு லிக்கோடு வாங்கி அந்த மிஷின்லையோ அல்லது கையிலையோ வாளியில் போட்டு ஊற போட்டு தேய் தேய்ந்து தேய்ச்சி நறுமணமான கம்போட்டை போட்டு நம்முடைய துணியை நறுமணமாக நாம் தேய்த்து உல்லாசமாக இன்பமாக போடுகின்றோமோ, அது போன்று நம்முடைய அந்த நஃப்ஸில் உண்டான டாட் அழிக்கப்பட்டு கல்வின் பக்கம் நஃப்ஸை கொடுக்க வைத்து நாம் அதிகமாக உபரியாக அல்லாஹுடைய ரசூலுடைய நினைவாற்றலுடன் நாம் இருக்க வேண்டும். அதற்குத்தான் ரமலானில் முக்கிய ஒன்றுக்கு பல்வேறான நன்மைகள் வழங்கப்படுவதாக என் உயிர் நாயகம் அகமது அல் முர்த்தலா முகமது அல் முஸ்தபா சையீதுல் காயினாத் ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் குறிப்பிட்டிருக்காங்க. அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாய்மார்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, வாலிப சகோதரிகளே, நாம் நமக்குள் தெரியணும். முதல்ல ஒரு அமல் செய்யும்போது அந்த அமலுடைய மூலங்கள் என்ன, அதனால் நமக்கு பெனிஃபிட் என்ன, அதில் ஏதாவது நமக்கு ஆஃபர் கிடைக்குதா? ஆம், இந்த ரமலான் முழுவதும் எல்லா துறையிலையும் எல்லோருக்கும் ஒரு ஆஃபரான மாதம். இந்த ரமலானை கொண்டு ஒருவன் சுவர்க்கம் அடைய முடியும், அதே ரமலானை கொண்டு ஒருவன் நரகமும் அடைய முடியும். எப்படி சொர்க்கம் அடைவது? அல்லாஹ் ரசூல் விகிதாச்சாரத்தின்படி நமக்கு என்ன என்ன செய்ய வேண்டும் என்று கட்டளையிட்டு குர்ஆனின் மூலமாக தாஹா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸின் மூலமாக சொன்னார்களோ அவைகளை கடைபிடிக்கும் போது நமக்கு ஆஃபர், அல்லாஹ்வுடைய ரஹ்மத், அஃபுவு, ஆஃபியத், நிஅமத், ரிசுக்கு, ஹயாத். மரண நேரத்திலே மகா மாஞ்சோலையில் நம்மை அல்லாஹ் அமர வைப்பான்.
நரகம் உடையவர்கள் இந்த ரமலானை அடைந்து பே நசீபிற்குரிய வாழ்க்கையில் உதாசீனப்படுத்தி நோன்பு வைக்காமல் ஆடு மாடு மிருகங்கள் உண்ணுவதை போன்று தின்று கொண்டு திரிவதை நரகத்திற்குரிய வழியாக நாம் பார்க்க முடியும். இருந்தாலும் அவ்வழியை விட்டு அல்லாஹ் நம்ம அனைவர்களையும் பாதுகாக்க அருள்பாலிக்கட்டும். நாமும் அனைவருக்கும் எல்லோருக்குமாக துஆ செய்ய வேண்டும். ஆக மனிதனுடைய உடம்பில் நோன்புடைய நோக்கத்தில் ரொம்ப ரொம்ப கல்புக்கும் நஃப்ஸுக்கும் நாவுக்கும் மத்தியில் மிகப்பெரிய ஒரு கனெக்ஷன் இருக்குது. அந்த கனெக்ஷன் அல்லாஹ் ரசூலோட, குர்ஆனோட, ஹதீஸோட, ஷரியத்தோட நம்மை இணைத்து வைக்கின்றது. ஒரு மீன் பிடிக்க தூண்டில் தேவை, அதற்குரிய ஒரு உணவு தேவை. அதை சொருகி அல்லது நீரிலே ஊற்றி மீனுடைய கூட்டங்களை அழைத்து நாம் தூண்டியை இட்டால் எப்படி மீன் மாட்டி கொண்டு வருமோ அதுபோன்று இந்த புனிதமான ரமலானை நமக்குள் நாம் மாட்ட வைத்து விட்டால் அந்த ரமலான் நம்மை உயர்வான அந்தஸ்து கொண்டு போயிடும். அதற்குத்தான் பகல் காலங்களில் நோன்பிருங்கள். அந்த நோன்பு லில்லாஹி வரசூலிஹிக்காக அவர்கள் சொன்ன பிரகாரம் இருக்கணும். சும்மா இருக்கும்போது தஸ்பீ செய்யுங்கள். ரமலானில் 3 பகுதியாக பிரிச்சுக்கணும். ஒன்று மஈஷத்துக்கு, ஒன்று அமலுக்கு, ஒன்று ஊனுக்கும் உறக்கத்திற்கும். அது அவர் அவருடைய வாழ்வை தர வைத்து நீங்கள் சரி செஞ்சுக்கோங்க. இப்படித்தான் இருக்கணும் அப்படித்தான் இருக்கணும்ன்ற நிலை இல்லை. இந்த 3ல் எது உங்களுக்கு நிலையோ இந்த 3க்குள்ளே தான் இருக்கணும். அதுக்கு மேலே ஒரு டாட் வெளியில் போகக்கூடாது. அப்படி இருக்கும்போது தான் இந்த நஃப்ஸில் நாம் உலக சாதனங்களை வலித்து எறிவதற்கு இஸ்முதாத் அல்லாஹுடைய பெயரை உச்சரிச்சுக்கிட்டே இருக்கணும். அல்லாஹ் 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 அல்லாஹ், அல்லாஹுடைய பேர். இந்த அல்லாஹ் என்று ஒரு மனிதன் சொல்லும்போது அவனுடைய இரத்த நாதங்கள் எல்லாம் அவனோடு சேர்ந்து அல்லாஹ்வை துதிக்க ஆரம்பிக்கின்றது. நாவில் பொய் வராது, நாவில் அடுத்தவர்களை பேசும்படியான இழிவுகள் வராது, நாவில் அல்லாஹ் ரசூல் புகழ்வதை தவிர, அல்லாஹ் ரசூலை புகழ்வதை தவிர வேறொன்றும் அங்கு இருக்காது.
அப்போ அல்லாஹ் நம்மளை பார்த்து கேட்குறான், அடியானே, உனக்கு ரமலானை நான் கொடுத்தேன், என்னை நெருங்குவதற்காக உன்னை நீ தூய்மை செய்து கொண்டிருக்கின்றாய். உன்னை தூய்மைப்படுத்தி உயர்வான அந்தஸ்தில் வைப்பதற்காக ஜன்னாத்தின் நயீமம் முக்கியமாவை நான் உனக்கு தயார் செஞ்சு வச்சிருக்கேன். இன்ன ஃபில் ஜன்னத்தி ரையான், ரையான் என்ற ஒரு சொர்க்கமும் உண்டு. அது யாருக்கு எப்போ ஏன் கொடுக்கப்படுது என்பதை நீங்கள்லாம் அறிஞ்சிருக்கீங்க. 8 சுவனபதியில் உங்களுக்கு எது விருப்பமோ அதில் போங்க. ஒருத்தர் ஒரு ஒரு சொர்க்கம் கேட்பாங்க. சில பேர் அதிகமாக ஜன்னாத்தன் ஃபிர் தௌசம் நஈமம் முக்கியமா அப்படின்னு கேட்பாங்க. அது அவர் அவருடைய விருப்பம். நீங்கள் எதை கேட்டாலும் அல்லாஹ் ரெடியாக இருக்கான் தர்றதுக்கு. ஆனால் அதற்குரிய காசோலை என்ன? அல்லாஹ் சொன்னபடி வாழணும். ஏதோ ரமலான் வந்துருச்சு, அதை நாம் பிஸியாக மாதிரி நம்ம காமிச்சுக்கிட்டு யார்கிட்ட பார்த்தாலும் நான் இப்போ தான் ஓதுனேன், நான் இப்போ தான் தொழுதேன், இப்போ தான் தஸ்பி எடுத்தேன், இந்த செலவாத்து ஓதிட்டு இப்போ தான் எந்திரிச்சு வந்தேன் சொல்லாதீங்க. முகஸ்துதி, ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஒரு முண்டச்சி முகஸ்துதிக்கு புள்ள வைக்க முடியாது. நான் திட்டுறேன்னு நினைக்கக்கூடாது, இது ஒரு பழமொழி. அதே போன்று செய்த அமலை சொல்லி காண்பிப்பது தண்ணீரின் மீது நாம் அமர்ந்து உல்லாசமாய் உறங்கலாம், குடும்பம் நடத்தலாம் என்பதற்கு ஒப்பானது. அமல் செய்யுங்க, சிர்ரா வைங்க. சிறு இருக்கே, மண் கதம சிர்ரஹு பலக முராதுஹு. ஒரு மனிதன் தன்னுடைய சிர்ரை மூடிக்கொண்டால் அவன் செல்கின்ற லட்சியத்தை அடையாமல் இருக்க மாட்டான். அதை மூடிக்கங்க. சிர்ருன்னு சொன்னால் தனது வாழ்வில் நடக்கக்கூடிய மறைமுகமான நிலைகள். அமல் என்னப்பா ஓதுன, நான் இன்னைக்கு ஒரு 5 ஜுசு லோவர் தொழுதுட்டு ஓதிட்டேன், விடியால உட்காந்தேனா ஒரு 5000 செலவாத்து ஓதிட்டேன், அப்படி சொல்லாதீங்க. நீங்கள் ஓதுகின்ற 5000 செலவாத் அங்கீகரிக்கப்பட்டதா என்பதற்கு ஒரு செலவாத்தின் உதாரணம் போதும். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் நபியில் உம்மியி வ ஆலிஹி வ ஸஹபிஹி வ சல்லிம். ஜஸல்லாஹு சய்யிதனா வ நபியினா வ மௌலானா முர்ஷிதினா முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் அதத ஹல்கிஹி வ ரிலா நஃப்ஸிஹி வ இதனத் அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்தி. இது போன்று பல சலவாத்தின் நியமத்துக்கள் நமக்கு போதுமானதாக அமைந்திருக்கின்றது. அல்லாஹுவின் நல்லடியார்களே, அறிவோம், தொடரும் புனிதமான ரமலானின் கண்ணியத்தை காக்க நாவை பேணி நல்ல அமல் செய்வோம். அமல்களை வெளியிடாமல் செய்த அமலை சிறாக வைத்து நாம் சிறாகவே அல்லாஹ் ரசூலுடைய உதவியை பெற்று நாம் உயர்வதற்குண்டான வாய்ப்பை இந்த முதலாவது ரமலானில் அல்லாஹ் தந்தருள்வதுடன் அல்லாஹும் அர்ஹம்னா பிரஹ்மத்திக யா அர்ஹமர் ராஹிமீன் என்ற உயர்வை நமது வாழ்வில், பிறப்பில், வாழ்வில், உயர்வில், குடும்பத்தில், வியாபாரத்தில், மரணத்தில், மரணத்திற்கு பிறகு கபரில், மஹ்ஷரில் இதுவரை நம்ம அனைவர்களுக்கும் தந்தருவதுடன் நம்முடைய வாரிசுகளை அபரார்களோடு இணைத்து வைப்பானாக. நம்முடைய பிள்ளை குட்டிகள் நல்லா படித்து உயர்வான அந்தஸ்தை அடைந்த புனிதமான ரமலானில் நாம் அதிகமாக துவா செய்து கொள்வோம். வாஹிர் தவானானில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாம் வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வத்தபிஊனி அலல் இஸ்லாம் வஅதூனி மினல் முஸ்லிமீன்.